ஹலோ கைஸ், இந்து அறநிலைத்துறை சார்பா இன்னைக்கு 65 கோயில்ல குடமுழக்கு நடக்க இருக்கு. அதுல Periyapalayam ஸ்ரீ bhavani amman திருக்கோயில்ல இருந்து நமக்கு அழைப்பு வந்திருக்கு. இந்த கும்பாபிஷேகமானது காலையில 5 to 6 plan பண்ணிருக்காங்க. அதுக்காக என் கூட என் ஃப்ரெண்ட்ஸ் குமரன் அப்புறம் ராஜன் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இந்த கோயில் எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா thiruvallur மாவட்டம் uthukottai போற வழியில Periyapalayam த்துல இருக்கு. கோவிலோட லொகேஷனை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. ஆரணி ஆற்றங்கரையில வீற்றிருக்கும் பவானி அம்மனோட வரலாறு என்னன்னு இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். நீண்ட நாட்களா புற்று வடிவில் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் இருந்த bhavani amman ஒரு நாள் வளையல் வியாபாரி வழியே தன்னை வெளிப்படுத்திக்கிட்டாங்க. வளையல் வியாபாரி கனவுல வந்து அந்த புத்தை இடிக்க சொல்றாங்க. அன்னையின் ஆணைப்படி அந்த புத்தை இடிக்கும் போது புற்றில் இருந்த சுயம்பு மீது கடப்பாரப்பட்டு ரத்தம் பீறிட்டு வந்தது. புற்றில் இருந்த மண்ணை வச்சு அந்த ரத்தத்தை அடைச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த சுயம்புவையே மூலஸ்தானத்துல பிரதிஷ்டையும் செஞ்சுட்டாங்க. இப்பவும் அன்னையின் வெள்ளி கவசத்தை நீக்கி பார்த்தா அன்னையின் உச்சியில அடிப்பட்ட வடுவை பார்க்கலாம். கோவிலுக்கு உள்ள வந்ததும் லெப்ட் சைட்ல தனி கோவில்ல விநாயகர் அற்புத சக்தி விநாயகரா அருள் பாலிக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து சர்வசக்தி மாதாங்கி அம்மன் சன்னதியும் இருக்கு. அடுத்ததா மூலஸ்தானத்துல அம்மன் வெள்ளி கவசத்தோட காட்சி தராங்க. அம்மன் மேல் இரண்டு கைகளிலும் சங்கு சக்கரம் தரித்தும் கீழே இரண்டு கைகள்ல வாள் மற்றும் அமுத கலசத்துடன் காட்சி தராங்க. மூலஸ்தானத்தை விட்டு வெளியே வந்தா 4 அலங்கரிக்கப்பட்ட ஆசனத்துல அமர்ந்து அருள் புரியும் உற்சவ அம்மனையும் பார்க்கலாம். இந்த இடத்துல குங்குமம் அப்புறம் தீர்த்தம் பிரசாதமா வழங்குறாங்க. அதுக்கடுத்ததா வெளிப்பிரகாரத்துல சுப்பிரமணியர், ஸ்ரீனிவாச பெருமாள், மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், பரசுராமரோட நாகர் ஆகிய சன்னதியையும் பார்க்கலாம். இங்கு வார இறுதி நாட்கள்ல பக்தர்கள் அதிக அளவுல வராங்க. அதுக்கப்புறமா ஆடி ஆவணி மாதங்கள்ல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசிக்கவும் வராங்க. மேலும் அம்மனுக்கு மொட்டை அடிச்சு அங்க பிரதர்ஷனம் செய்தும் வேப்பஞ்சாலை அணிஞ்சும் பொங்கல் படைச்சு கரகம் எடுத்து தங்களோட நேர்த்தி கடனை செலுத்துறாங்க. நீங்க யாரெல்லாம் இந்த Periyapalayam பவானி அம்மனை தரிசிச்சிருக்கீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல ஆன்மீக சம்பந்தப்பட்ட வீடியோவுக்கு மறக்காம Gopinath Raji சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆடி மாசம்னாலே அம்மனுக்கு ரொம்ப சிறப்பு தான். அதுலேயும் பெரியபாளையத்தம்மன்னா சொல்லவா வேணும்? அந்த பெரியபாளையத்தம்மனோட கும்பாபிஷேகத்தை ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதை விஐபி தர்ஷனில் நம்ம யூடியூப் சேனலில் வந்த பாஸ் மூலியமாக பார்த்துட்டு என் கூட என் ஃப்ரெண்டு ராஜன் அப்புறம் குமரன் ரெண்டு பேரும் வந்தாங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.